அடுக்கடுக்காக வைக்கப்பட்ட நிபந்தனைகள், அதிர்ச்சியில் ஆடிப்போன காவல்துறை, கொதித்தெழும் கரூர் மக்கள். ஏன்பா vijay, உங்களோட நிபந்தனைகளுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா என்பது போலதான் இருக்கிறது தற்போது vijay தரப்பில் கரூர் செல்வதற்கு பாதுகாப்பு கேட்டு அளிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள். கடந்த மாதம் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தை தாண்டி நாட்டையே உலுக்கியது. இந்த சம்பவம் நடந்து முடிந்து பத்து நாட்களுக்கு மேலான நிலையில் இன்னும் தமிழகம் முழுதாக அந்த சம்பவத்தில் இருந்து வெளிவரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கரூர் சம்பவம் அனைவரது மனதிலும் நீங்காத வடுவாக மாறிவிட்டது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த vijay இந்த சம்பவத்தின் ஆரம்பம் முதலே செய்து வரும் செயல்கள் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் தற்போது கரூர் செல்ல பாதுகாப்பு கேட்டு டிஜிபியிடம் மனு கொடுத்திருப்பது மீண்டும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த நிபந்தனைகளை எல்லாம் பார்த்து டென்ஷனான தமிழக மக்கள் மக்களோட பாதுகாப்பு பத்தி யோசிக்காத விஜய்க்கு எதுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சரமாரியா கேள்வி எழுப்பி வராங்க. அப்படி மக்கள் டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்னதான்ப்பா கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, தனி விமானத்தில் தான் vijay வருவார் எனவும், திருச்சி விமானம் நிலையம் முதல் கரூர் வரையிலான பாதையில் எந்த ஒரு வாகனங்களும் குறுக்கே வராத வகையில் பிரத்யேக கிரீன் காரிடாரை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் திருச்சி ஆகிய இரண்டு விமான நிலையங்களிலும் போதிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும், ரசிகர்களோ பொதுமக்களோ அருகில் வராதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் பாதிக்கப்பட்டோரின் வீடுகளுக்கு செல்லும் போது பாதிக்கப்பட்டோரை தவிர அங்கு வேறு யாரும் இருக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரிகை மற்றும் ஊடக செய்தியாளர்கள் யாரும் படம் பிடிக்கவோ அல்லது கேள்வி கேட்கவோ அனுமதிக்க கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. இப்படியான கட் அண்ட் ஸ்ட்ரைட்டான நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க vijay தரப்பு. இந்த நிபந்தனைகளை எல்லாம் பார்த்த நெட்டிசன்கள் விஜயை கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த கிரீன் காரிடார் என்பது அவசர காலங்கள்ல மருத்துவ சேவைகளுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விதி. அதே மாதிரி தன்னோட ரசிகர்களையும் தன்னோட மக்களையும் பார்க்கறதுக்கு பயப்படுற ஒருவர் எப்படி நாளைக்கு இந்த நாட்டை ஆள முடியும்ன்ற மாதிரியான கேள்விகளை இந்த நிபந்தனைகள் நம்மிடையே எழுப்புது. பத்திரிகைகளோ ஊடக செய்தியாளர்களோ கேள்வி கேட்கவோ படம் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க விஷயம், அப்போ நீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட என்ன பேசுறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க நடக்குதுங்கிறத, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க நடக்குதுங்கிறத மக்கள்கிட்ட யார் கொண்டு போய் சேர்ப்பாங்க, பத்திரிகைகளும் ஊடகங்களும் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றீங்கன்ற மாதிரியான கேள்விகளையும் நம்மிடையே எழுப்புது. இதையெல்லாம் விசாரிச்ச டிஜிபி அலுவலகம் விஜயின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு தொடர்பா தவெக சார்பில் ஒரு பிரதிநிதியை நியமிச்சு கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும், போக்குவரத்து ஏற்பாடு, பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க.